இப்போ போரை பற்றின கதை தான் நம்ம ஊரில் ரொம்ப பிரதானமான கதை. மகாபாரதமே போரை பற்றின கதை தான். அப்போது நம்ம குழந்தையிலேருந்து இந்த நாடு அந்த நாடு, இப்போ குழந்தைகள் கூட நிறைய மார்வல் காமிக்ஸ் பார்க்குறாங்க. யுத்தம்னா என்னன்றதை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் கான்செப்ட்ஸ் இருக்குன்றதுனால அது இயல்பிலேயே நம்ம மனசு மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு பதிவுன்றதுனால ரொம்ப ரொம்ப காமனாக எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் குழந்தைகள் நம்மளை பெரிய கேள்விகள் கேட்பாங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் சைடு நியாயம் இருக்குது, யார் செய்கிறது சரி, யார் செய்கிறது தப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம பொதுவாக தேசபக்தியை கொண்டாந்து அப்படியே பொழிஞ்சு, இல்லை இல்லை நம்ம எப்போவுமே கரெக்டு தான், நம்ம இந்த நாட்டை சேர்ந்தவர்கள்ன்றதை நம்ம கரெக்டாக தான் இருப்போன்றது தான் பொதுவாக நம்ம சொல்கிறது. பட் அது அந்த குழந்தைக்கு எதிர்காலத்துக்கு ஆரோக்கியமானது இல்லைன்றதுனால, இல்லை நமக்கு தெரியாது இப்போத்துக்கு நம்ம இந்த நாட்டை சேர்ந்தவர்கள், ஆனால் அநேகமாக நம்ம கரெக்டாக தான் இருப்போம், இருந்தாலும் போர்ன்றது தேவையானது இல்லை, முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக தலைவர்கள் பேசி முடித்து போர் இல்லாமல் ஆக்கிடுவாங்க, அதனால் நீ கண்ணை வச்சுன்னு டிஷும் டிஷுமெல்லாம் பண்ணக்கூடாது, ச சமாதானமாக இருக்கிறதுக்கு தான் அறிவு அதிகம் தேவை. சண்டை போடுறது மிருகங்கள் கூட சண்டை போடும், சிம்பான்சி கூட காட்டில் போர் செய்கிறத அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. ஜேன் குட்டால் மாதிரி ஆராய்ச்சிகள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு கும்பல் சிம்பான்சி இன்னொரு கும்பல் சிம்பான்சியோட போய் சண்டை போடுறது, குச்செல்லாம் எடுத்துன்னு போய் கட்டையெல்லாம் எடுத்துன்னு போய் அடிக்கிறதெல்லாம் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அப்போ அந்த சண்டை போடுறது போருக்கு போகிறதுன்றது நம்ம மிருக குணம். சமாதானம் பேசுறது, தூது அனுப்புறது, போர் இல்லாமல் நிவர்த்தி பண்ணுறது, அதுதான் மேன்மையான குணம்ன்றதுனால இன்று இல்லைன்னா என்றோ ஒரு நாள் அது திரும்ப வந்துடும். அந்த குணத்தை நம்ம அமல்படுத்திடுவோம். அப்புறம் போர் இல்லாத ஒரு உலகத்தை நம்ம உருவாக்கிடலாம். பட் இப்போத்துக்கு இது ஒரு கேம் மாதிரி நம்ம போருக்காகவும் நம்ம தயார் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில கூட நம்ம அடாப்ட் பண்ணி சர்வைவ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஆங்கிளில் தான் குழந்தைங்க கிட்ட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுமே தவிர அந்த குழந்தைங்களை தேவையில்லாமல் இந்த சூழ்நிலையில் பிரெயின் வாஷ் பண்ணி எதிர்காலத்தில் அவங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி தகவல்களை அவங்க மூளையில் பதிவு செய்யக்கூடாது. போருன்றது இயல்பிலேயே நமக்கு சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா இது நம்ம போர் இல்லாத காலத்தில் நம்ம பொழுதுபோக்கு என்னன்னு பாருங்களேன். அது வந்து கிரிக்கெட்டாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு அந்த ஏரியாவில் நடக்கிற மேட்சாக இருக்கலாம், இந்த மாதிரி போட்டிகள் தான், இல்லை நம்ம ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம கேளிக்கைக்காக பயன்படுத்துகிற விஷயங்கள். இது எல்லாமே ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா போருக்கு ஈக்குவலண்ட்டான வார் ஈக்குவலண்ட்டுன்னு தான் நம்ம சொல்லுவோம். போர் செய்யாத சமயத்தில் அமைதி காலத்தில் போர் மாதிரியே ஒரு செட்டப் பண்ணி மனசை கொஞ்சம் எழுச்சியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை இது. அப்போ சாதாரணமாக மனிதர்கள் இப்போ ஒரு மேட்சை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்குறாங்கன்னா அப்போ மேட்சுக்கு ரியல் வெர்ஷனான போகிறவங்க எவ்வளோ சுவாரஸ்யமாக பார்ப்பாங்க, ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக பார்ப்பாங்க. பட் அது நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. அண்ட் பெரும்பாலும் இதை நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு எல்லா சேனலும் ஃபேக் நியூஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியும் இப்போ ஃபேக் ஃபேக்காக இன்ஃபர்மேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நேர்லேயே இருந்து பார்த்த மாதிரி எல்லா கதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுனால எது உண்மை எது பொய்ன்னு பிரித்து பார்க்கறது ரொம்ப கஷ்டமாயிட்டே வருது.
ஸோ பெரியவர்கள் இந்த மாதிரி ஃபோனில் நிறைய இன்ஃபர்மேஷன் சுட சுட உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் அந்த ஃபோனை கீழே வச்சுட்டு it's okay, news பேப்பரில் வரதை நம்பகமான தகவலாக வரும்போது மட்டும் நான் கேட்டுக்கிறேன். நொடிக்கு நொடி என் மூளையை இந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு எரிய வைக்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் சம்டைம்ஸ் ஃபேக்காக கூட இருக்கலாம், அதை நான் கன்சியூம் பண்ணக்கூடாது, என் ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைன்னு நம்ம தான் முதல்ல வடி வடிகட்டிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நல புராணத்தில் ஒரு அன்னப்பறவை பற்றி சொல்லுவாங்க இல்லையா, பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா கூட அது தண்ணியை வடிகட்டிட்டு வெறுமனே பாலை மட்டும் குடிச்சிருமா, அந்த அளவுக்கு நேர்த்தியான அந்த அன்னப்பறவைன்னு சொல்கிற மாதிரி நம்ம மூளையும் அப்படி தான். ஃபேக் நியூஸ் ரியல் நியூஸ் வச்சா ஃபேக்கை வடிகட்டிட்டு ரியல் நியூஸை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ நம்ப தகுந்த வட்டாரங்கள், நம்ப தகுந்த அந்த நியூஸ் அத்தாரிட்டிஸ் கிட்டேருந்து தான் நம்ம நியூஸ் எடுத்துக்கணுமே தவிர கொடுக்குறவங்க கிட்டலாம் வாங்கி நம்ம தலையில் எடுத்து போட்டுக்க முடியாது. நியூஸ்ன்றது நம்ம தான் கொஞ்சம் பிரித்து பார்க்குற மனப்பான்மை வளர்த்துக்கணும். விடிய விடிய உட்காந்து நியூஸ் ஃபாலோ பண்ணுறதுனால அது ஒரு விதமான எக்ஸைட்மெண்ட் நமக்கு கொடுக்குது. அந்த எக்ஸைட்மெண்ட் தாங்குகிற வயசுக்காரங்க அதை செய்ய முடியும். பட் கொஞ்சம் ஒரு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது ஆனவங்க அந்த மாதிரி டூ மச் எக்ஸைட்மெண்ட் கன்சியூம் பண்ணுறது அவங்க ஆரோக்கியத்துக்கு நன்மை இல்லைன்றதுனால, அண்ட் போர் இருக்கோ இல்லையோ அடுத்த நாள் நமக்கு வேலை இருக்குது, அடுத்த நாள் நம்ம செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்ய தான் வேண்டி இருக்குன்றதுனால நம்ம பொழுதை கரெக்டாக கழிப்போம். அதுக்குன்னு இருக்கிறவங்க அந்த வேலையை செய்வாங்க, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணுன்றதுல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்துடலாம். இப்போ பெண்களோட பெரும் கஷ்டம் என்னென்னா, இப்போ குழந்தைங்களை கேளிக்கை இடங்களுக்கு வெளியில் மாலுக்கு அங்கே எங்கேயோ தள்ள முடியாது, வீட்டில் தான் வச்சுக்கணுன்றதுனால பெண்களுக்கு அது மிகப்பெரிய சிரமமாக இருக்குது. அண்ட் குழந்தைகள் அம்மாக்கள் கிட்ட வந்து கேட்குற ரெண்டு முக்கியமான டாபிக் என்னென்னா, எனக்கு எதாவது சாப்பிட கொடுங்க, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு போர் அடிக்குது, எனக்கு எதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியே பசங்க அம்மாக்களை கொஞ்சம் துன்பத்துக்குள்ளே ஆளாக்க முடியுன்றதுனால அம்மாக்கள் இப்போ திடகாத்திரமாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், சிம்பிள் ஃபுட்டை மட்டும் செய்தால் போதும். இந்த வெயிலில் போய் ரொம்ப விதவிதமாக குழந்தைக்கு செய்து போடுறேன்னு சொல்லிட்டு டயர்ட் ஆகிடக்கூடாது. சிம்பிளாக எல் வீட்டுக்குள்ளே பசங்களாக செய்யக்கூடிய உணவுகளாக செய்து எல்லோரும் சேர்ந்து சமைக்கலாம், சேர்ந்து விஷயங்கள் செய்யலான்ற மாதிரி அவங்களையும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சா பசங்க கொஞ்சம் டயர்ட் ஆகிடுவாங்க. வேறு விஷயங்களை பற்றி யோசிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்குமான வாய்ப்பாக இது அமையும். ஸோ கொஞ்சம் எளிமையாக வச்சுப்போம். Let us keep it simple, straight, easy. ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்க வேண்டாம். அப்புறம் தாய்மார்கள் புரிஞ்சிக்க வேண்டிய என்ன விஷயம், இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போத்துக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லை. நம்ம அபண்டன் ப்ரிகாஷன் சொல்ல இல்லையா, அதிகப்படியான எச்சரிக்கையில் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கிறோமே தவிர அந்த அளவுக்கு நம்ம பதட்டப்பட வேண்டாம். பதட்டம் அதிகமாகும் போது நம்ம சில ரூட்டிங் டெக்னிக்ஸ் சொல்லுவோம். இப்போ நம்ம மூளையில் வந்து ரெண்டு விதமான அமைப்புகள் இருக்குது. நம்ம ஆழ் மூளை ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே மேல் மூளை ஒன்று இருக்குது. இந்த ஆழ் மூளைன்றது நம்ம டைனோசர் காலத்துலேருந்து நமக்கு இருந்த பரிணாம வளர்ச்சியில் ரொம்ப பிந்தைய மூளை. அது ஒரு எழுபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியே உருவான மூளை. இந்த மேல் மூளைன்னு சொல்கிற நியோ கார்டெக்ஸ் அது புது மூளை. அது இப்போ தான் ஒரு ஒரு லட்சம் வருஷமாக, அதாவது மனிதர்கள் விலங்குலேருந்து மருவி மனிதர்களாக மாறின காலத்தில் தான் அந்த நியோ கார்டெக்ஸ் நமக்கு வந்தது.
அப்போ இந்த உள்ளே இருக்கிற இந்த அனிமல் மூளை, அதுக்கு மட்டும்தான் பதட்டம், பயம், ஓடணும், தாக்கணும் அப்படின்ற அந்த உணர்வுகள் எல்லாம் இந்த ஃப்ளைட் ஆர் ஃப்ளைட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அது இந்த அடிமூளைக்கு மட்டும்தான் அது சாத்தியம். அப்போ அடிமூளை இந்த பயந்து பதட்டப்படுறது அது நமக்கு தேவை. கொஞ்சம் பயம் இருந்தால் தான் நம்ம சேஃப்டியில் நம்ம முடிவுகள் எடுப்போம். Fear is the foundation of சேஃப்டின்னு சொல்லுவோம்ல, அதனால் கொஞ்சம் பயம் வேணும். நான் அளவுக்கு மீறி பயம் வரும்பொழுது இந்த ரெண்டு மூளையில் ஒரு மூளையை மட்டும்தான் நம்ம இயக்கணும், இந்த மேல் மூளையை தான் இயக்கணும். மேல் மூளைக்கு பயம் இருக்காது, ஸ்ட்ராட்டஜி தான் தெரியும், என்ன பண்ணணுன்ற இமோஷன் இல்லாமல் பதட்டப்படாமல் கரெக்டாக தீர்க்கமாக யோசிக்கிற கெப்பாசிட்டி நம்ம மேல் மூளைக்கு தான் இருக்குன்றதுனால அந்த மூளையை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற அஞ்சு ஐட்டம்களை கவனிச்சா போதும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு பச்சை பசேல் இருக்கிற இடத்துல இருக்கிறீங்கன்னா எத்தனை விதமான பச்சை இருக்குது, இல்லை எத்தனை விதமான சிவப்பு இருக்குது, இல்லை எத்தனை விதமான மின்கிற ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அஞ்சு மூ ஆறு தடவை எண்ணிட்டா மனசு வந்து இந்த அடிமூளையிலேருந்து மேல் மூளைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக ஓடுறதுனால மனசு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுது. வெறுமனே உணர்ச்சி வசப்படாமல் காரிய சாதுரியமாக யோசிக்கிற மனப்பான்மை நமக்கு வந்துடலாம். ஸோ அந்த கவுண்ட் பண்ணுறது அஞ்சு வரைக்கும் என்றது, பத்து வரைக்கும் என்றது, பின்னோக்கி என்றது, ஜப மாலை உருட்டுறது, ரோசரி உருட்டுறது, எல்லா மதங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாலை மணி உருட்டுற ஒரு பழக்கம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது கவுண்ட் பண்ணும்போது மூளை வந்து இமோஷனல் ஆகாமல் சமாதானம் வருது. ஸோ நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து சில நம்பர்ஸ் வரைக்கும் எண்ணி விஷயங்களை கவனிக்கும்பொழுது மனசு சமாதானமாகுது. இல்லைன்னா எப்பயாவது ஒரு காலத்தில் நமக்கு நன்மை நடந்திருக்கும், இனிமையான பொழுதுகள் இருந்திருக்கும், ரொம்ப சந்தோஷகரமான நினைவுகள் இருக்கும்ல, அதை ஒரு தடவை அசை போடும்போது மனசு திரும்ப இயல்பு நிலைக்கு வருது. இல்லை யாருக்கிட்டையாவது சொல்லி பேசி ஆசுவாசப்படுத்திக்கும் போது இயல்பு நிலைக்கு வரும்ன்றதுனால நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருந்து ஒரு ஒருத்தரோட கஷ்டங்களை புரிஞ்சு நடந்துக்கும் போது எல்லாரும் ஒரு கலெக்டிவ் குரூப், ஒரு தெரப்பி மாதிரி இது அமையுன்றப்போ எல்லாரும் சமாதானமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இப்போ சாதாரண மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு மிகையான ஒரு அச்சுறுத்தலை ரொம்ப சுலபமாக மீறி வந்துடுவாங்க. பட் ஏற்கனவே மனசில் பதட்டம் இருக்கிறவங்க, பதட்ட கோளாறு இருக்கிறவங்க, தூக்கத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, நிறைய மிகைய யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க, இல்லை கொஞ்சம் சந்தேக மனப்பான்மை இருக்கிறவங்களுக்கு இப்போ அதிகமான அச்சுறுத்தல் அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த சூழ்நிலையில் எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேசத்துக்குன்னு ஒரு தலைவர் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா சரி கடவுள்னு ஒரு இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு நம்ம மனசை சமாதானப்படுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டியிருக்கும். பட் கடவுள் நம்ம சொல்லும் போது அப்போ அவங்க ஊரில் கூட தானே மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் கூட தானே கடவுள் இருக்குது அப்படின்ற கேள்விகளும் கிளை கேள்விகளும் வரக்கூடுன்றதுனால அந்த இல்லாஜிக்கல் கான்செப்ட்ஸ்குள்ளே போகாமல் முடிஞ்ச வரைக்கும் சயின்ஸு, ஃபேக்ட்டு, எது உண்மையோ எது நிதர்சனமோ அதை மட்டும் நம்ம நம்பி அதை நோக்கி நகர்வது அவசியமாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஆல்ரெடி வல்னரபிள் பீப்புள் அவங்க ஏற்கனவே மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அது அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா டோஸை கொஞ்சம் வாங்கி வாங்கி வச்சுக்க வேண்டியது இருக்கும். இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியும் இயங்குது, எல்லா மருத்துவ வசதிகளும் இயங்குது, எல்லா மருந்து கடைகளும் இயங்குதுன்றதுனால மருந்துக்கு பற்றாக்குறை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பட் இன் எனி அக்கேஷன் அது மாதிரி பற்றாக்குறை இருக்குன்னா உங்கள் கைவசம் இருக்கிற மருந்துகளையே பாதியாவோ கால்வாசியாவோ உடச்சி உடச்சி போட்டுக்கணுமே தவிர மொத்தமாக அப்ரப்டாக மருந்தை திடீர்னு நிறுத்தக்கூடாது. அப்போ விட்ராயல் சில மருந்துகளால் வருன்றதுனால மருந்துகளை முன்னெச்சரிக்கையாக இப்போ இந்த மன ரீதியான பதட்டங்கள் மட்டும் இல்லை, ஒரு சுகர் இருக்குது, ஒரு தைராய்டு இருக்குது, எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் டாக்டரை சீக்கிரமாக பார்த்து உங்களோட மெடிசின்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது அவசியம். எந்த விதமான இஷ்யூவாக இருந்தாலும், உங்களுக்கு ஒரு சர்ஜரி இருக்குது, வேறு ஏதாவது கண் டெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் இந்தந்த வாரங்களுக்குள்ளே சீக்கிரம் முடிச்சுட்டு உங்கள் ஹெல்த்தை நல்லா பராமரிப்பாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ் நமக்கு கொஞ்சம் பதட்டகரமாக இருக்கும். பட் ஆக்சுவலி வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேம் தியரின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு காரியத்தை நம்ம செய்வோமா செய்ய மாட்டோமா, அதில் நமக்கு லாப நஷ்டம் என்னன்றது இயல்புலேயே நம்ம மூளை ஒரு கணக்கு போடுது. அப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது இந்த இரண்டு நாடுகளும் உண்மையிலே போருக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன்னா இரண்டு பேருக்கும் எக்கச்சக்கமான நஷ்டம் ஏற்படும். அதனால் அவங்க போருக்கு போக மாட்டாங்க, அதுக்கு முன்னிலையிலே நிறுத்திடுவாங்க, பெரிய நாடுகள்லாம் வந்து நம்மளை தடுத்துருவாங்கன்றது தான் எல்லாருமே இப்போ நமக்கு சொல்கிறாங்க. நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கனவுகள் எனக்கு வந்து எங்களை வந்து குதிக்கிற மாதிரி, ஓடுற மாதிரி, தப்பிக்கிற மாதிரிலாம் கனவு வருது, ஏன் எனக்கு இந்த கனவு வருது, இந்த சமீபமாக இந்த ஒரு வாரமாக தான் வருதுன்னு இப்போயே கிளையன்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது எதை குறிக்குதுன்னா, அவங்க அன்கான்ஷியஸ் மைண்ட், அவங்களோட ஆழ் மனசு நம்ம எதுக்குமே தயாராக இருக்கணும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வுக்குள்ளே வந்துடுச்சு. அப்போ இந்த எச்சரிக்கை உணர்வு இந்த காலகட்டத்தில் இயல்பானது. ஏன்னா மூளையோட தகவமைப்பு எப்படின்னா, எல்லா காலகட்டத்திலையும் எல்லா பிரச்சனைகளுக்கும் முன்பதிவுகள் நம்ம மூளையில் ஏற்கனவே இருக்கின்றதுனால இப்போ எது வேணால் நடக்கலாம், நம்ம யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத, முன்னேற்பாடாக சொல்ல முடியாத எந்த சம்பவம் வேணால் நடக்கலான்ற எச்சரிக்கை உணர்வுக்கு மனசு வந்துட்டதுனால பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராவாக காய்கறி வாங்கி வச்சுக்கிறாங்க, பிரெட் வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி மனப்பான்மை எல்லாருக்கும் வரதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த அச்சத்தை எந்த அளவுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும். நம்ம எந்த ஊரில் இருக்கிறோன்றதை பொறுத்து தான் எந்த லிமிட்டில் நம்ம அந்த அச்சத்தை நிறுத்திக்கணும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ண முடியும். நம்ம அந்த எல்லை பகுதிகளில் இல்லாதப்போ நம்ம ரொம்ப அதிகமாக அச்சப்பட்டு நாளைக்கு ஏதோ பிரச்சனை வருதுன்ற மாதிரி மிகையாக கற்பனை பண்ணிக்க வேண்டாம். பட் எல்லை பகுதியில் இல்லாதவங்க கூட ஒரு பேசிக் லெவல் எல்லாருமே ஒரே நாட்டில் தானே இருக்கிறோம், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது, கொஞ்சம் ஏற்பாடோடு இருக்கிறது அவசியம். அப்போ ஏற்பாடுகள் என்ன ஏற்பாடுகள் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணலாம்ன்றது இராணுவம் நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு அட்வைசரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தவிர நம்ம காமன் சென்ஸுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கும் இல்லையா, நம்ம மாவு அரைச்சி வச்சுக்கிறது, ஒரு வாரத்துக்கு வேண்டியான பொருள் வச்சுக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம செய்து வச்சுக்கிறது அவசியம். அப்போ ஒரு நடுத்தர வயது பெண் இல்லை நடுத்தர வயது ஆண் இப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். குழந்தைகளை என்ன பண்ணுறது, பெரியவங்களை என்ன பண்ணுறது, எல்லாரும் கேள்விகள் கேட்குறாங்க, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோமேன்றதை இந்த நடுத்தர வயதினர் தான் அவங்க இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. முதியவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க போர்களை பார்த்துருக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, நினைவு அவங்களுக்கு இருக்கின்றதுனால அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக தான் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதை பற்றி ப்ரிப்பரேஷனே இல்லைன்னா போர்னு ஒன்று இருந்தது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க பார்த்ததெல்லாம் வந்து வீடியோ கேமில் வார்ஸ் தான் அவங்க பார்த்துருக்காங்களே தவிர ரியல் வார் அவங்க பார்த்ததே இல்லைன்றதுனால குழந்தைகளுக்கு தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. முடிந்த மட்டும் நம்ம என்ன சொல்லலாம்னா, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நாட்டில் இருக்கிறோம், நமக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையான தலைமை இருக்குது, நமக்கு எந்த ஆபத்தும் வராது. பட் இருந்தாலும் இது ஒரு கேம் மாதிரி, நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும், நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது, இங்கே போகிறது அங்கே போகிறதுலாம் வேண்டாம், லிமிட் பண்ணிக்கலாம், வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருக்கிறதுல வீட்டில் என்னென்ன இருக்குது, எப்படிலாம் நம்மளை நம்ம பிஸியாக வச்சுக்கலாம், நெகட்டிவ் டாக்கெல்லாம் பண்ணாமல் நம்ம மனசை எப்படி பாசிட்டிவாக வச்சுருக்கிறதுன்றதை பற்றி நம்ம குழந்தைங்க கிட்ட பேசலாம். இந்த சமயத்தில் தான் வீட்டில் பெரியவங்களும் அவங்க ஃபோனை கீழே வச்சுட்டு இந்த நெகட்டிவ் இன்ஃபர்மேஷனை ரொம்ப கன்சியூம் பண்ணாமல் பசங்களை என்கேஜாக வச்சுக்கிறது, கேம்ஸ் விளையாடுறது, கார்ட்ஸ் விளையாடுறது, இல்லை அந்த காலத்துலலாம் ரிடில்ஸ் பேசுவோம்ல, நம்ம விடுகதை போட்டு விளையாடுறது, அது மாதிரி நிறைய அந்த உள்ளுக்குள்ளேயே உறவுகளை மேம்படுத்துறதுக்கான விஷயங்களை நம்ம செய்கிறதுக்கான காலம் இப்போ திரும்ப வந்தது. இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் அப்போ இதெல்லாம் நம்ம செய்துட்டு இருந்தோம். அந்த ஒன் மந்த் லாக்டவுன் போடும்போது இதெல்லாம் நம்ம செய்துட்டு இருந்தோம். இப்போ திரும்ப கோவிட் இல்லை, பட் இன்னொரு அச்சுறுத்தல், இதற்காகவும் நம்ம ப்ரிப்பேர் ஆகிறோம். அதை ஒரு பாசிட்டிவான அணுகுமுறையோடு ப்ரிப்பேர் பண்ணோம்னா ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாமல் இது வாழ்க்கை பாடமாக கூட நம்ம மாற்றிக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலாம்.